தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக உங்க தோழனா துணை நிற்க தயாரா இருக்கு. நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாம பாதுகாப்போம்.
S I R சதிவலைக்கு எதிராக ஒன்று திரண்ட கழகப்படை.
S I R நிறுத்து. கைவிடு, கைவிடு. S I R கைவிடு.
எஸ்ஐஆருக்கு எதிராக போராடி தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை காத்திடுவோம்.
கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம். பறிக்காதே, பறிக்காதே. வாக்குரிமையை பறிக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே.
பறிக்காதே, பறிக்காதே. வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே.
வடமாநிலம் அல்ல, இது தமிழ்நாடு. இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய திராவிட மாடல் அரசு நடைபெறுகிறது.
ஜனநாயக உரிமையை காக்க ஓரணியில் கழக கூட்டணி.
நீக்காதே, நீக்காதே. நீக்காதே, தமிழர்களின் வாக்கை நீக்காதே. தமிழர்கள் வாக்கை நீக்காதே. கைவிடு, கைவிடு. S I R கைவிடு. S I R கைவிடு. செய்யாதே, செய்யாதே. செய்யாதே, செய்யாதே. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.